சங்கைக்குரியவர்களே, எங்களிடையே இந்த இஸ்லாம் மார்க்கம் இருக்கின்றதே, இதே போன்று அதபை கற்றுக் கொடுக்கக்கூடிய, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய மார்க்கம் வேறொரு எந்த ஒரு மார்க்கமும் இருக்க முடியாது, எந்த ஒரு மதமும் இருக்க முடியாது. ஏனென்றால் அனைத்து விடயத்தையும் ஒரு மனிதன் இந்த உலகத்தில் எவ்வாறு வாழணும், அதாவது எவ்வாறு ஆட்சி செய்யணும், எவ்வாறு எச்சி துப்பணும், எவ்வாறு தாம்பத்திய உறவுகளை ஏற்படுத்திக் கொள்ளணும், எவ்வாறு டொய்லெட்டுக்கு போகணும், எவ்வாறு அங்க போய் சுத்தம் செய்து கொள்ளணும் என்ற இந்த அனைத்து விடயத்தையும் எங்களுக்கு இஸ்லாம் கற்றுத்தரும். எனவே இப்படி கற்றுத்தரக்கூடிய இஸ்லாம் நாங்கள் கொடுக்கக்கூடிய உதஹியாக்கள் குர்பான்களை எந்த முறைப்படி கொடுக்க வேண்டும் என்றதை கற்றுத்தராம இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதஹியாவுடைய விஷயத்தில் அந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய கால்நடைகளுடைய விடயத்தில் மாத்திரம் பேசவில்லை. மாற்றமாக நாங்கள் அதனை அறுக்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய அறுக்கக்கூடிய கத்தி எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதையும் கூறி காட்டியிருக்கின்றார்கள். ஒரு ஹதீஸில் கூறி காட்டினார்கள், நீங்கள் குர்பான் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்களுடைய கத்தியை தீட்டிக் கொள்ளட்டும், நீங்க எதால் அறுக்க போகிறீங்களோ அதனை கூர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். எனவே சங்கைக்குரியவர்களே, இந்த மார்க்கம் ஒரு பூர்த்தியான மார்க்கம், அனைத்து விடயத்தையும் சொல்லித்தருது. நாங்க மற்ற மதங்களை பார்த்து ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ளணும் என்ற எந்த ஒரு விடயமும் இல்லை. ஏன் இந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லி த சொல்லி காட்டுறேன் என்றால், இந்த குர்பானுடைய காலங்களில் எங்களுடைய மக்கள் அதிகமானவர்கள் இந்த குர்பானுடைய விஷயத்தில் எல்லை மீறக்கூடிய விடயத்தை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த குர்பான் என்பது ஒரு இபாதத், இது ஒரு இபாதத், நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய ஒரு இபாதத். நாங்கள் இந்த செய்யக்கூடிய இபாதத்களில் மற்றவர்களுக்கு வெறுப்பையும் மற்றவர்களுக்கு எங்கள் மீது கோபத்தையும் ஏற்படுத்தக்கூடிய விடயங்களை நாங்கள் முறையில் நாங்கள் அதனை செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒரு முஸ்லிம் செய்யக்கூடிய இபாதத்தில் மற்றவர்களுக்கு வெறுப்பும் கோபமும் வரக்கூடிய ஒரு இபாதத் என்றால் அது இந்த குர்பான் தான். அதாவது அந்நிய மதத்தினர்கள் அந்நிய மதத்தினர்கள் இதனை வெறுக்கின்றார்கள், கோபம் கொள்கின்றார்கள் என்றதுக்காக வேண்டி நாங்கள் எங்களோட இபாதத்தை விடுறது இல்லை. எந்த விஷயத்தை கோபம் கொள்கின்றார்களோ, எந்த விஷயத்தை வெறுக்கின்றார்களோ அந்த விடயங்களை நாங்கள் தவிர்த்து கொள்றதுக்கு முயற்சி செய்வோம். பொதுவாக நாங்கள் குர்பான் கொடுக்கக்கூடத்துக்கு இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மிருகங்கள் மூன்று தான், ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற இந்த மூணு விடயங்களை தான் குர்பான்கள் கொடுக்கலாம். அதுலேயும் விசேஷமா பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு விடயம் தான் இந்த மாட்டினுடைய விடயம். நாங்க மாடுன்றத சாதாரணமா ஒரு மாடா பார்ப்போம், அது வெளியாக்கக்கூடிய கழிவுகளை அது ஒரு கழிவா நஜீசா பார்ப்போம். ஆனால் இந்த மாடை கடவுளுடைய அந்தஸ்துக்கு உயர்த்தி பார்க்கக்கூடிய மதங்களும் உண்டு. அது வெளியாக்கக்கூடிய கழிவுகள் தேனை விட சுவையாகவும், அதே போன்று மருந்துகள் ஏனைய மருந்துகளை விட ஒரு மிக முக்கியமான ஒரு மருத்துவமாகவும் பார்த்து அதனை புசிக்கக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்க அவர்களுடைய மத உணர்வுகளுக்கு எந்த ஒரு எந்த ஒரு தாக்கம் வர முறையிலையோ, எந்த ஒரு அவர்களுக்கு அவர்களுடைய மத உணர்வை மதிக்காத முறையில் நடந்து கொள்றது இல்லை. அதனை நாங்க மதிக்கணும், அதுக்கு நாங்க ஏசவும் கூடாது. ஏனென்றால் அவங்களோட மதம் அது சொல்லிக்கக்கூடிய விடயம். அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றான், லா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லாஹ் ஃபயசுப்புல்லாஹ் அதுவம் பிகைரி இல்ம். நீங்கள் அல்லாஹ் அல்லாததை அழைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நாளும் ஏச வேண்டாம். அவர்கள் அறிவு இல்லாமல் அல்லாஹ்வுடன் எதிரியாக, அல்லாஹ்வை ஒரு எதிரியாக நினைத்து அல்லாஹ்வுக்கு ஏசக்கூடியவர்களாக ஆகிவிடுவார்கள் என்பதாக அல்லாஹ் தாலா குர்ஆனில் கூறுகின்றார். எனவே நாங்கள் மற்ற மார்க்கத்தை மதிச்சு அவர்களுடைய உணர்வை மதிச்சு நடந்து கொள்வது. பொதுவாக இந்த மாடு என்று வரக்கூடிய நேரத்துல அதனை கடவுளாக எடுத்து நடக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அதனால பல இடங்கள்ல இந்த மாடை அறுப்பது பல நாடுகள்ல பல இடங்கள்ல இதனை பேன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் எந்த இடங்கள் இந்த மாடுகள் கொடுக்கப்படுதோ நாங்க என்ன செஞ்சு கொள்ளணும், அதுக்கு ஒரு ஒழுங்குமுறையா, அது மாடு மட்டும் இல்லையா ஆடாய்க்கணும் ஒட்டகமாய்க்கணும் ஒரு ஒழுங்குமுறையா, அதனை அறுப்பதற்கு முன்னாலையும் முன்னாடியும் அதனை பேணுதலாகவும் அதனுக்கு அதற்கு தீனிகள் போட்டு அதனை அழகான முறையில் வைக்கணும். அதே போன்று அறுத்த புறவும் அதில் வரக்கூடிய எலும்புகள், அதே போன்று கொம்பு, அதனுடைய தோள்களை போன்றதை எவ்வாறு அதனை அழிக்க முடியுமோ அந்த முறையில செய்து கொள்றதை ஒழிய, நாங்க அதனை ரோட்டில் அப்படியே போடுறது, அதனை வந்து நாய் சாப்பிடுறது, அல்லது அதன் கொஞ்ச நேரத்துல அதனை வந்து நாய் பூனைகள் போன்று சாப்பிட்டு வச்சுட்டு போன பிறகு அதனால நாத்தம் வாரது, இதனை கண்டு இந்த இஸ்லாத்தை மக்கள் வெறுப்படைகிற அளவுக்கு நாங்கள் செய்யக்கூடிய இபாதத்தை மற்றவர்கள் வெறுக்கக்கூடிய நிலைமைக்கு நாங்கள் செய்துவிடக்கூடாது. அதுலேயும் விசேஷமா எங்களுடைய முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதியில், அதிகமான முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதியில் வாழக்கூடிய மக்கள், அது முஸ்லிம் நாடுகளாய்க்கட்டும் நாடுகளாக இருக்கலாம் அல்லது முஸ்லிம் ஊர்களாய்க்கட்டும், இவர்கள் விளங்கிக் கொள்ளணும். இவர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க, நாங்க எங்கட முஸ்லிம் ஏரியால தானே இதை அறுக்கிறோம், எப்படி ஒண்ணுமென்னாலும் செய்யலாம், நடு ரோட்லயே குர்பானை செஞ்சுட்டு அதனுடைய ரத்தத்தை அப்படியே ஓட்டிட்டு போறது, ஆஹ் அதனை சுத்தம் செய்யறது கூட இல்லை, அதே போன்று ஆஹ் அதனை அறுத்தெல்லாம் முடிஞ்ச போறோம் அப்படியே அதனை கெட்டி அழுக்கு இதுகள்ல போட்டு விடுறது, ஆஹ் அதனை வந்து பூனைகள் நாய்கள் சாப்பிடுறது, இப்படியான விஷயங்களை கணக்கில்லாம செஞ்சுட்டு போறாங்கன்னா முஸ்லிம் ஏரியான்றதுனால நல்லா விளங்கிக்கோங்க ஒவ்வொரு சகோதரர்களும். ஏனென்றால் நீங்கள் முஸ்லிம் ஏரியாவில் செய்யக்கூடிய விடயத்தினுடைய பிரதிபலன் இருக்கின்றதே, அது முஸ்லிம்கள் குறைவாக வாழக்கூடிய நாடுகள், குறைவாக வாழக்கூடிய இடங்களில் பிரச்சனைகளாக மாறக்கூடியதுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பமாக ஆகுது. ஏனென்றால் இன்றைக்கு உலகம் விஷாலமாக இருக்குது. நாங்க எங்களுடைய ஏரியாவுல தான் ஒரு விஷயத்தை செய்வோம், ஆனா இதை பல பேர் வீடியோ பண்றாங்க. பல பேர் வீடியோ பண்ணி பிரபல்யத்துக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, டிக்டாக்ல அதே போன்று ஃபேஸ்புக்ல யூடியூப்கள்ல அப்லோட் பண்றாங்க. அப்லோட் பண்ணி அதுல வியூவர்ஸ்களை பிரபல்யங்களை எதிர்பார்க்கிறாங்க. என்ன நடக்குது, இதனை பார்க்கக்கூடியவர்கள் முஸ்லிம்களும் பார்க்கறாங்க, முஸ்லீம் அல்லாத சகோதரரும் பார்க்கறாங்க. என்ன நடக்குது, இதனால முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் சிலர்கள் செய்யக்கூடிய பிரச்சனை இது முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் ஒரு இழிவாக ஆகுது. எனவே சங்கைக்குரியவர்களே, விசேஷமா ஒரு விடயத்தை விளங்கிக்கோங்க.
இந்த குர்பான் பண்றது போன்ற விடயங்களை யாரும் வீடியோ பண்ண வேணாம். ஒரு தேவைக்கான வீடியோ பண்ணி ஒருத்தர் வெளிநாட்டிலேருந்து அவர்கிட்ட காசுகளை அனுப்பியிருக்கிறாரு, அவர் சொல்றாரு வக்காலத் கொடுத்து ஒருத்தருக்கு இதனை நீங்கள் அறுத்து மற்றவங்களுக்கு இதனுடைய மாமிசத்தை பங்கிடுங்க என்றாரு. அதற்கு ஒரு ஆதாரமாக அல்லது அதற்கு அவருக்கு காட்டுறதுக்காண்டி வீடியோ பண்றாங்க, செய்யுங்க, செஞ்சுட்டு அதை அவருக்கு அனுப்புங்க. அதே போல அவரும் பார்த்துட்டு அல்லது அவர் யாருக்காவது காட்ட தேவைண்டா காட்டிட்டு அதை உடனே டிலீட் பண்ணிருங்க. இதனை எடுத்து ஃபேஸ்புக்கில், ட்விட்டர்களில், யூடியூப்ல போடுறதின் மூலமாக முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழிவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதா இருக்குது. நாங்க இதனை ரெக்கார்ட் பண்ணி இதுல சந்தோஷப்பட ஒன்றுமே இல்லை, இதனை சந்தோஷப்பட ஒன்றுமே இல்லை. எனவே இப்படி ரெக்கார்ட் பண்றவர்களும் மிக முக்கியமான கவனத்தை செஞ்சுக்கோங்க. ரெக்கார்ட்கள் பண்ண வேணாம். இதனை நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி எங்களுடைய எந்த ஒரு எங்களோட தேவைக்கு எடுத்தோம், அதனை ரெக்கார்ட் பண்ணோம், பார்த்தோம், டிலீட் பண்ணி போடுங்க. அதே போன்று முஸ்லிம் ஊர்கள்ல முஸ்லிம் பகுதியில வாழக்கூடியவர்கள் நல்லா விளங்கிக்கோங்க. நாங்க செய்யறது எங்களுக்குள்ள மட்டுமே நினைச்சு கொண்டிருப்போம். ஆனா ரெக்கார்ட் பண்றாங்க, எங்களுக்கு தெரியாம ரெக்கார்ட் பண்ணப்படுவது, அது பல எடுத்து பல இடங்கள்ல பகிரப்படுவது. இதனால ஒத்த ரெண்டு பேர் செய்யக்கூடிய தவறு என்ன நடக்குது, அந்த முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கே தாக்கம் ஏற்படுத்தக்கூடியதா இருக்குது. எனவே இந்த விஷயங்களை கவனத்துல கொண்டு வரக்கூடிய வரக்கூடிய இந்த உல்ஹியாக்களை, குர்பானிகளை அழகான முறையில் அதபுடன் மற்றவர்களுடைய மார்க்க உணர்வுகளை மதித்து அவர்களுக்கும் வெறுப்பு ஏற்படாத வரையில், நாங்கள் அவர்களுக்கு வெறுப்பு ஏற்படும் என்றதனால் எங்களுடைய எங்களுடைய இந்த இபாதத்தை விட்டு விடுவதில்லை. ஆனால் எதால வெறுப்பு ஏற்படுவதோ அந்த வெறுப்பான விடயங்களை நாங்கள் செய்யாம தவிர்ந்து கொண்டு ஒரு நல்லோரு முறையில இந்த இந்த வருடத்தினுடைய உல்ஹியாவை கொடுத்து அல்லாஹ் தாலா எங்களுடைய நம் அனைவருடைய உல்ஹியாவையும் கபூல் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.